Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்ம லைஃப்ல நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ எல்லா கிரகங்களுமே முக்கியமான கிரகங்கள் அத்தனையும் பயிற்சி ஆயிட்டாங்க. இப்போ அத்தனை கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்புகள், உங்கள் லைஃப்ல என்னெல்லாம் ஓரளவுக்கு நற்பலன்கள் இருக்கும், என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, அதிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இந்த அப்பா பார்க்க போறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் புதன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்கார். குறிப்பாக இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். இதெல்லாமே நன்மையானா கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து புகழ் இருக்கு. அதுலேயும் உங்க ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பெரியவர்களுடைய நட்பு, ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அல்லது அரசாங்கத்தால் நன்மை, இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு லாபஸ்தானத்துக்கு. உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் லைஃப்ல அமைவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல இருந்தால் அந்த நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷங்கள் அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, 8ஆம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் சின்ன சின்ன ஆசைகள்ல இருந்து உங்களுடைய பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகுவதில் தடை இருந்ததும் அந்த தடைகள் நிவர்த்தி ஆகி எல்லா விதமான ஆசைகளும் உங்க லைஃப்ல பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதுனால வருமானங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு, செலவுகளும் ஏற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. முதலீடு பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறவங்க கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும். இந்த மாதத்துல வரவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நீங்க உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதோ ஒரு விதத்துல உங்க கையில பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்துல உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சனி பகவான் பார்த்தாலே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமா எடுத்து வைக்கணும், ஒண்ணு. அதே சமயத்துல எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சி நீங்க முடிவெடுக்கணும், ரெண்டு. மூணாவது, புதிய விஷயங்கள்ல இந்த மாதம் ஈடுபடுறது பெரிய லெவல்ல அவாய்ட் பண்ணணும். இது மூணுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பக்கம் உங்களோட முயற்சிகள் சக்சஸ் ஆகுமானா நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு.
ஒரு பக்கம் உங்களுடைய விருப்பம், எண்ணமும், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகும்னு சொல்றேன். இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள்ல நிறைய தடையாகும்னு சொல்றேன். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் கவனமா கேளுங்க. ஏன்னா முயற்சி, உங்களுடைய முயற்சிக்குரிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கு. நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இளைய சகோதர சகோதரர்களுடைய நிலைமையும் இதே தான். இந்த காலகட்டங்கள்ல ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்கிறதா இருந்தால் தாராளமாக விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால பெருசா ஒன்றும் நமக்கு லாபம் இல்லைனாலும் சொத்து கைவிட்டு போவதற்கான சூழ்நிலைகள் அது அத்தனையும் இருக்கு. இன்னொரு பக்கம் முயற்சி, அதனாலதான் முயற்சிகள்ல அடக்கி வாசிங்கன்னு சொல்றது. ஒரு பக்கம் சனி உங்க ராசியை பார்க்கறது, நீங்க சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும், சுறுசுறுப்பா இருக்கணும். எவ்வளவுக்கு நீங்க திரும்ப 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 ஒரு விஷயத்துல நீங்க எகன் அண்ட் எகன் ட்ரை பண்றீங்களோ, ஒரு தடவைக்கு 10 தடவை ட்ரை பண்ணாதான் அந்த காரியங்கள் சக்சஸ்ஃபுல் ஆகும். இதுதான் சனியுடைய குணாதிசயம். அந்த சனி பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அடுத்தபடியாக இந்த மாதத்துல உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி ரெண்டுமே பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸு, நல்ல லாபம், வருமானங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தாலும் ஓரளவுக்கு மகசூல், லாபம் இது எல்லாமே இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் பெரிய லெவலில் இருக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு காதல் விஷயங்கள் பெரிய லெவலில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல ராகு குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். வேலை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. வேலையில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கான மாற்றம், முன்னேற்றம் பெரிய லெவல்ல உங்களுக்கு இல்லைனால் கூட நீங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா யாரெல்லாம் வந்து வேலையில ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை, போனஸை, இன்சென்டிவா, அரியர்ஸை, எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலை தான் உங்களுக்கு அந்தஸ்து, வேலை தான் உங்களுக்கு கௌரவம், வேலை தான் உங்களுக்கு புகழ், அத்தனையும் கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கு. யாரெல்லாம் நீங்க வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்க, நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகள்ல இருக்கீங்க, எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்க, உங்களுடைய ஒர்க்கில் நீங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் கவர்மெண்டால ஏதாவது எனக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நல்லா இருக்கு. இந்த மாதம் ஏதாவது நீங்க லோன் வாங்கினா நல்லா இருக்கணும், கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்கன்னா அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதுவும் இந்த மாதத்துல இருக்கு. பிஸ்னஸுமே இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க எதிர்பார்த்த லாபம், வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே kanni ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். தேவையற்ற கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களோட ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் பரவாயில்ல. இது வரைக்கும் வாழ்க்கையில் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்பு அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைய உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சிறப்பான பலன்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க. நீங்கள் பெரிய லெவலில் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அல்லது சிட்டிசன்ஷிப்புக்கு கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வருமானு தெரியல, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், அது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய நான்காம் இடத்த குரு சனி பார்க்கறதுனால அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். உடம்புல சின்ன பிரச்சனைனால நல்ல டாக்டரா கவனிச்சு பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த மாதம் நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்து ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. நல்ல ஒரு வேலையாட்களை நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்களா உங்களுக்கு அமைவார்கள். அது இல்லாமல் இந்த மாதத்துல ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அல்லது வழக்குகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் திரும்ப ஞாபகப்படுத்துகிற உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், குறிப்பாக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாது. கணவன் அல்லது மனைவி பிரிவு அல்லது டைவர்ஸ் அப்ளை பண்ணங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், ரெண்டு பேர்ல உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த அத்தனையும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அதனால இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்கார் அவர் நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் பெண் தெய்வ வழிபாடு, காளியை துர்க்கையை கும்பிடுங்க. குறிப்பா நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான நட்பலங்கள் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.